ஒரு படம் எடுத்திருக்காரு. இந்த மீசை செட் ஆகிறதுக்கு ஒரு மூஞ்சி இருக்குதுங்க. மதுரைக்காரங்களுக்கு மீசை செட் ஆகும். இவன் பீகார்காரங்க செட்டே ஆக மாட்டேங்குதுங்க. கோமாளி யாரா அவனை தள்ளுறான்னு ஒரு படத்துல வர்ற மாதிரி இருந்தாலும் படம் எடுத்திருக்காரு. அந்த டைட்டில் வந்து என்னது, டிசம்பர் 6 என்பது அயோத்தி மட்டுமல்ல திருப்பரங்குன்றுன்னு சொல்லி வாடி நீ வா, தமிழ்நாடு அரசு சரியாக தான் உன்னை டீல் பண்ணிருக்கு. அதாவது உன்னோட லாங்குவேஜ்ல அதை டீல் பண்ணிருக்கு. நீ ஏதோ ஒரு இடத்துல நின்று என்ன பேசுன, கோர்ட்டாவது அது நீ சொல்லக்கூடாது, நாங்க சொல்லிக்கிறோம், கோர்ட்டாவது மசராவதுன்னு சொன்னாங்க. நீ எந்த மொழியை சொன்னியோ அதைத்தான் GR Saminathan அவர்கள் பிறப்பித்த உத்தரவை தமிழ்நாடு அதே மொழியில கோர்ட்டாவது மசராவதுன்னு சொல்லல, பட் நடந்து காட்டுச்சு. ஆமா, நிச்சயமாக அவர்களுக்கு நாங்கள் வாழ்த்து தெரிவிக்கணும். அங்கேருந்து வந்து மோகன் பாகவத் அவர்கள் இந்துக்களுக்கு சார்பாக தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும், ஷுட் பின்னு சொன்னாரு. Should be அன்னைக்கு போடா பின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு என்ன சொன்னிச்சுனாக்கா, we will face the consequences, நீ எந்த விளைவுகளையும் நாங்கள் எதிர்கொள்ள தயார் என்றது உண்மையிலேயே ஸ்டாலின் என்கிற பெயருக்கு ஒரு அர்த்தத்தை தந்தார் என்பதுதான் உண்மை. ஸ்டாலின் என்ன தெரியுமா? ஸ்டாலின் இரும்பு மனிதர்னு பேரு. சரிதானே தொடர்? ஸ்டாலின் என்றால் இரும்பு மனிதர். பெயரை வைத்துக் கொள்வது மட்டுமல்ல, பல விஷயங்களும் உங்களை விமர்சனம் பண்ண என்னங்க இப்படி இருக்கிறீங்கன்னு சொல்லி முதல் முறையாக ஸ்டாலின் என்கிற பெயருக்கு பொருத்தமாக நடந்து கொண்டார் என்பதிலிருந்து நாங்கள் பெருமைப்படுகிறோம். இது ஒண்ணு. இவர் வந்து கலவரம் பண்றது அப்படிங்கறதா அவரோட திட்டம், ரைட்டு. இவர் கலவரம் பண்றேன்னு சொல்லி அதுக்குதான் மாநாடு நடத்தினாரு. அதுக்குள்ள இன்னொரு வாய்ஸ் வருது எங்க ஊர்ல இருந்து, திருச்சியில இருந்து, திருவரங்கத்தில இருந்து. அவர் பேர் நரசிம்ம, என்னமோ நரசிம்மனா, ராமானுஜ நரசிம்மன். அவர் வந்து அழகர் கோயிலையும் பாண்டிமுனி கோயில்லையும் கிடா வெட்டக்கூடாதுன்னு சொல்லி ஏற்கனவே நம்ம தோழர்கள் பேசிட்டாங்க. இவர் சொன்னாரு இந்த மாதிரி வந்து கிடா அதாவது கறி திங்கிறவங்களாம் முட்டாளுன்னு சொல்லி. இந்த மூதேவி அதை முருகன்ட்ட சொல்லு, முருகனே கறி தின்னாலுதான் என்ன குறும்பாடு மூணாட்ட திணையோட போட்டு தின்னவர். அது ஒண்ணு பக்கம் இருக்கட்டும். திருப்பனாற்றுப்படை என்னங்க, திருமுருகாற்றுப்படைகள், அதை விட்டுருக்க ரெஃபரன்ஸ். இன்னொன்னு இப்ப நீ சொல்லி பாரு, அதை எங்க சொல்றேன்னா கம்ஃபர்டபுளா பழங்கானத்துல மாநாடு போட்டு சொல்லாத, பக்கத்துல பாண்டிமுனி கோயில்ல போய் சொல்லி பாருடி நீ. அதுக்கப்புறம் ஆடு 100 ஆடு வெட்ட மாட்டாங்க, 101வது ஆடு. ஆனா அந்த ஆட்டுக்கு 4 கால் இருக்காது மாமனே, 2 ஆடு இருக்கும் என்பது மக்கள் சொல்றாங்க. அது இன்னொன்னு சொல்றேன் நானு, ஏ நரசிம்மா, ஏ அஸ்ஸராசா, நீங்க எல்லாம் கிடா வெட்டுறதுக்கு தடை விதிப்பீங்களா? இதே மக்கள் கலையில கிடக்கும். ஆனானப்பட்ட ஜெயலலிதா கிடா வெட்டுவதற்கு தடை விதித்த பொழுது கிடாவை வெட்டி தோக்கி தலையில் போட்டு கொண்டு வந்தது மக்கள் கலை இலக்கிய கழகம். அப்பொழுது மக்கள் அதிகாரம் பிறக்கல, சின்ன பிள்ளைங்க அதுங்க. நாங்களே 8 அடின்னு சொன்னா எங்க பிள்ளைங்க 16 அடி. ராஜு பேசினார் இல்லையா, தில்லையிலிருந்து ஆரம்பிச்சு இங்க இருந்து இப்படி கிடா வெட்டு தடை சட்டம் வந்தால் ஜெயலலிதாவை சந்திச்ச நாங்கள் யாரு? சங்கராச்சாரியாரை இலையில பேல விட்ட ஜெயலலிதாவை சந்திச்ச நாங்கள். நீ யாரா? நீ சுசுபி நீ. இனி நீ கிடா வெட்டக்கூடாதுன்னு சொன்னாக்கா மக்கள் கலை இலக்கிய கழகம் மக்கள் அதிகாரம் மட்டுமல்ல, மதுரையை சேர்ந்த மக்கள் அனைவருமே உனக்கு எதிராக கிடா வெட்டி தோல்ல போட்டு வருவாங்க. மதுரைக்காரன் கறி இல்லைன்னா வாழ்க்கையே கிடாதுடா தம்பி. முருகன் முருக மாநாடா கலவரத்துக்கு ஏற்பாடா, முருக மாநாடா கலவரத்துக்கு ஏற்பாடா, முருக மாநாடா கலவரத்துக்கு ஏற்பாடா. அடுத்த கரசேவ சிக்கந்தரு தர்காவா, அடுத்த கரசேவ சிக்கந்தரு தர்காவா. hindu முன்னணிக்கு முருக மேல அக்கறை, இது 26 எலெக்ஷனுக்கு எறும்புக்கு வைக்கும் சக்கரை, எறும்புக்கு வைக்கும் சக்கரை. முருக மாநாடா கலவரத்துக்கு ஏற்பாடா? அடுத்த கர சேவ சிக்கந்தரு பக்காரா. பால் காவடி பன்னீர் காவடி பறவை காவடி யாத்திரை,
பரவ கபடி யாத்திரை,
பக்தர் வெள்ளம் பெருகிடும் வைகாசி சித்திர,
வைகாசி சித்திர,
ராசாவுக்கு முருக மேல யாக்கர,
அக்கறை.
அழகு ஏழடிக்கு குத்த வேணும், நிக்க வச்சு வயித்துல, நிக்க வச்சு வயித்துல. முருக மாநாடா கலவரத்துக்கு ஏற்பாடா?
முருக மாநாடா கலவரத்துக்கு அடுத்த கரசேவ சிக்கந்தரு தர்காவா?
குன்றம் காப்போம் முன்னு இந்து கலை ஏக்கிற,
இந்து கலை ஏக்கிற,
காப்பது கடவுள் வேலை அதை ஏண்டா மாத்திர?
அதை ஏண்டா மாத்திர?
பழனி பழனி முருகன் வேலை வச்சு பக்தர்களை ஏக்கிற,
பக்தர்களை ஏக்கிற.
அந்த பாண்டி முனியும் இந்து கடவுள் படத்தை மாட்டுவியா வீட்டுல, மாட்டுவியா வீட்டுல. முருக மாநாடா கலவரத்துக்கு ஏற்பாடா?
முருக மாநாடா கலவரத்துக்கு ஏற்பாடா? அடுத்த கரசேவ சிக்கந்தர் தர்காவா?
முருகனுக்கு மாநாடு யாரு கேட்டது?
யாரு கேட்டது?
ஜிஎஸ்டி ரிலீஸ் பண்ணு தமிழ்நாட்டுக்கு,
தமிழ்நாட்டுக்கு,
அட ஜிஎஸ்டி ரிலீஸ் பண்ணு தமிழ்நாட்டுக்கு.
தமிழ்நாட்டுக்கு.
100 நாள் வேலை பணம் கல்வி நிதி பாக்கி தரணும்,
கல்வி நிதி வாங்கி தரணும்.
பேரிடர் நிதி கேட்டா மோடிக்கு மூடு வரணும்,
மோடிக்கு மூடு வரணும்.
அமித்ஷா வர்றார் மோடி வர்றார் தமிழ்நாட்டுக்கு, அமித்ஷா வர்றார் மோடி வர்றார் தமிழ்நாட்டுக்கு.
தமிழ்நாட்டு
ஆனா எய்ம்ஸ் மட்டும் ஏண்டா வரல எங்க madurai க்கு, எங்க madurai க்கு? முருக மாநாடா கலவரத்துக்கு ஏற்பாடா?
முருக மாநாடா கலவரத்துக்கு ஏற்பாடா?
அடுத்த கரசேவ சிக்கந்தரு தக்காவ.
அடுத்த கரசேவ சிக்கந்தரு தர்காவா?
பழனிக்கு யாத்திரை 10,000 மாட்டு வண்டி,
10,000 மாட்டு வண்டி,
அத்தனைக்கு முத வண்டி சிக்கந்தரு பாய் வண்டி.
சிக்கந்தரு பாய் வண்டி.
காய்ச்சல் வந்து கிடந்தா காத்த கண்டு பயந்தா, காய்ச்சல் கண்டு பயந்தா மந்திரிச்சி தாயத்து பள்ளி வாசல் தாண்டா,
பள்ளி வாசல் தாண்டா.
மதம் வேற ஆனாலும் மாமா மச்சான் தாண்டா,
மாமா மச்சான் தாண்டா.
மத வெறிய நுழைச்சி பிரிக்கும் வேலை மதுரக்காரங்கிட்ட வேண்டா, மதுரக்காரங்கிட்ட வேண்டா. madurai
முருக மாநாடா கலவரத்துக்கு ஏற்பாடா? அடுத்த கரசேவ சிக்கந்தரு தர்காவா?
முப்பாட்ட முருகன்னு பொய் வேஷம் போடுற,
பொய் வேஷம் போடுற,
எங்க முன்னோரின் தொன்மை கீழடிய மூடுற,
கீழடிய மூடுற,
தமிழ புதைச்சிட்டு உருட்டுற தமிழ் கடவுளுன்னு,
உருட்டுற தமிழ் கடவுள்னு,
madurai என்றைக்குமே ஆகாதுடா சங்கி மண்ணு.
ஆகாதடா சங்கி மண்ணு.
உடம்பில் ஓடுவது சிந்தூர் இல்ல கீழடி மண்ணு, கீழடி மண்ணு.
முருக மாநாடா கலவரத்துக்கு ஏற்பாடா? அடுத்த கர சேவ சிக்கந்தரு தங்காவா?
முருக மாநாடா
கலவரத்துக்கு ஏற்பாடா? அடுத்த கர சேவ சிக்கந்தரு தங்காவா?